Friends Motors நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம Friends Motorsனால இன்சூரன்ஸ் போட்டு பயனடைஞ்ச ஒரு வாடிக்கையாளர் தான் பார்க்க மானாமதுரை பக்கத்தில் இருக்க மாங்குடி கிராமத்துக்கு வந்திருக்கோம். வாங்க, அவரை பத்தின அறிமுகம் எல்லாமே கேட்போம். வணக்கண்ணே, உங்க பேரு, என்ன தொழில் பண்றீங்கன்னு உங்களை பத்தின அறிமுகம் நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்க.
நான் ஃபாரின்ல இருந்தேன். ஃபாரின்லேருந்து வந்துட்டு இப்போ ஊரில் வந்து டாடா ஏஸ் எடுத்து சொந்தமாக புதுசாக எடுத்து நான் வேலை பார்த்து வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன். நான் சிவகங்கை மாவட்டம் பக்கத்தில் மாங்குடி கிராமம். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வண்டி எடுத்தேன். வண்டி எடுத்து ரெகுலராக வண்டி ஓட்டிகிட்டு இருக்கு. ரெண்டு வருஷம் வெளியில் இன்சூரன்ஸ் பண்ணேன். அப்புறம் சிவகங்கையில் Friends Motor விளம்பரத்தை பார்த்து அவங்கள்ட்ட போய் நான் இன்சூரன்ஸ் போட்டேன். போட்டு நெருக்கி இப்போ நாலு நாலு வருஷம் போட்டு நாலாவது இன்சூரன்ஸ் அஞ்சாவது இன்சூரன்ஸ் போட்டிருக்கேன்.
சூப்பர்.
நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி இப்போ சமீபத்தில் என் கிளாஸ் வந்து கண்ணாடியில் வந்து மேலே கிராக் ஆகி உடஞ்சிருந்துச்சு. கல் பட்டு பின்னாடி முன்னாடி போன வண்டி வண்டியிலேருந்து சும்மா சில்ல கல் பட்டு கண்ணாடி உடஞ்சிருந்துச்சு. நான் அவங்கள்ட்ட சொன்னேன், இந்த மாதிரி கண்ணாடி உடஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னப்போ சரி கொண்டு வாங்க மாற்றி விட்டுவோம் அப்படின்னாங்க. அப்புறம் நான் போய் காரைக்குடியில் கொண்டு போய் காசு மாற்றிட்டு அவங்களே எல்லா செலவும் அவங்களே பண்ணிக்கிட்டாங்க. நான் எந்த செலவும் போடலை. நம்ம திருப்பி நான் வருஷ வருஷமும் இப்போ அவங்கள்ட்ட நான் முன்கூட்டியே பிஃபோராகவே சொல்லியிருக்கேன். இந்த அடுத்த மாதம் இன்சூரன்ஸ் வருதுன்னா இப்போ ஆல்ரெடி எனக்கு இன்சூரன்ஸ் முடிய போயினே போடும்னா ஓகே வாங்க அப்படின்னு போட்டு கொடுத்துருவாங்க.
இப்போ Friends Motors உங்களுக்கு முதல்ல எப்படி அறிமுகமானாங்க? நீங்கள் ஒரு விளம்பரத்தில் பார்த்தோன்றீங்க. நீங்கள் ஒரு தொடர், அதாவது வாடிக்கையாளர் நாலு வருஷமா தொடர்ந்து இன்சூரன்ஸ் போட்டுட்டு வந்துட்டு இருக்கீங்க. அவங்களோட சர்வீஸ் பிடிச்சனால தான் இத்தனை வருஷம் போட்டுட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவங்களோட முதல் அறிமுகம் எப்படி? அவங்க முதல்ல இருந்து நீங்கள் இன்சூரன்ஸ் தொடர்ச்சி தொடர்ச்சியாக போடுறீங்கன்னா மற்ற வே மற்ற நிறுவனங்களில் போடுறாம தொடர்ந்து உங்கள்கிட்ட போடுறதுக்கான காரணம் என்ன? எந்த விஷயம் உங்களை வந்து தொடர்ந்து உங்கள்கிட்ட தான் இன்சூரன்ஸ் போடணும்னு போட வைக்கிது?
அது காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அறிமுகம் இல்லாத இடத்துல போடுறத காரணம் அறிமுகம் இருக்கக்கூடிய இடத்துல போடலாம் அப்படின்னு சொல்லி நான் இப்போ மதுரையில் ஃபஸ்ட்டு எனக்கு டாடா ஏஸ் இன்சூரன்ஸ் அந்த கம்பெனிலே எனக்கு போட்டா கம்பெனிக்காரரே போட்டு கொடுத்தாங்க. ஆனால் போட்டு கொடுத்தா நம்ம எதாக இருந்தாலும் மதுரைக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. இது எனக்கு சிவகங்கை பக்கமாக இருக்கனால அவங்களும் நம்மளுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் நம்ம அவங்ககிட்ட சொல்லிக்கலாம் வச்சுக்கலாம். அவங்களே அவனும் அவங்கள்ட்ட பேசும்போது சொல்லிட்டாங்க, நீங்கள் என்ன கம்ப்ளைண்ட் ஆனாலும் எங்ககிட்ட வாங்க நாங்கள் பண்ணித்தரோம் அப்படின்ட்டாங்க. அந்த ஒரு நம்பிக்கையிலேருந்து நான் அங்கே இன்சூரன்ஸ் போட்டேன். அதே மாதிரி சொன்னபடி நான் கிளாஸ் உடஞ்சிருந்துச்சு. கிளாஸ் உடஞ்சதை பார்த்து நான் அவங்கள்ட்ட சொன்னேன். அவங்க வண்டியை கூட என்கிட்ட பார்க்கல நேரடியாக, சரி ஓகே நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் வண்டியை அவங்ககிட்ட காமிச்சு அவங்க வண்டியை ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு மறுபடியும் நான் காரைக்குடியில் வண்டியை கூட்டி விட்டு மாற்றி விட்டேன். நல்லா தரமாக பண்ணியிருக்காங்க. கிளாஸும் ஒரிஜினல் கிளாஸ் தான், அது டூப்ளிகேட் கிளாஸ்லாம் கிடையாது. ஏற்கனவே இந்த கிளாஸில் நான் கம்பெனியில் வேலை பார்த்துருக்கேன். Saint company glass India limited ஸ்ரீபெரும்புதூரில் இருக்குது.
சரி.
நான் அதில் வேலை பார்த்துருக்கேன். இந்த கம்பெனியை பார்த்து கிளாஸை பார்த்தோன்னே எனக்கும் பிடிச்சி போச்சு, போடுங்கன்னு சொல்லி மாற்றி விட்டாச்சு. மற்ற என் செலவு எந்த செலவும் இல்லை.
இப்போ பெரிய பெரிய விபத்துகள் ஏற்பட்டு பெரிய சேதம் அடைஞ்சிருந்தா தான் இன்சூரன்ஸ்லாம் கிளைம் பண்ண முடியுன்ற மாதிரி ஒரு நம்பிக்கை மக்கள்கிட்ட இருக்கு.
ஆமாம், நம்பிக்கை இருந்து இருந்துச்சு.
இப்போ நீங்கள் ஒரு கல் விழுந்து உடஞ்ச கண்ணாடி இதுக்கு அவங்க இதை ஒரு விபத்தா எடுத்துக்கிட்டு இதை இன்சூரன்ஸ் கிளைம் பண்ண ஹெல்ப் பண்ணியிருக்காங்கன்னு சொல்றீங்க.
ஆக்சுவலி
அதே ஒரு ஆச்சரியமா இருக்கு.
ஆக்சுவலி எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது கிளாஸ் மாற்றுவாங்களா மாற்ற மாட்டாங்களா ஒரு டவுட்டில் இருந்தேன் நான். ஒரு மன உறுத்தலாக இருந்துச்சு. கிளாஸ் உடஞ்சி மாற்றிருக்கலாமோ நம்மளே மாற்றிருக்கலாம்னு நினைக்கும் போது சரி இவங்களை போய் நான் கான்டாக்ட் பண்ணேன். இந்த மாதிரி கிளாஸ் உடஞ்சி ஏன் நீங்கள் மாற்றுறீங்க, வாங்க நாங்களே மாற்றி கொடுக்குறோம் அப்படின்ட்டாங்க. அப்போ எனக்கு வந்து ஜஸ்ட் எனக்கு ஏன் ஏன் எனக்கு வந்து நான் காசு செலவழிக்காமல் அவங்க மாற்றி கொடுத்தது எனக்கு திருப்தியாக இருந்துச்சு.
உங்களுக்கு ஒரு பெரிய செலவை குறைச்சிருக்காங்க.
பெரிய செலவு குறைச்சி.
இன்னொன்று, இது நீங்க நடந்து எவ்வளோ நாள் கழிச்சு அவங்கள அணுகுனீங்க?
ஆக்சுவலி சின்னதாக தான் மை ஒரு மைக்ரோ ஒருத்த ஒருத்த முடி போகிற அளவுக்கு தான் இருந்துச்சு, ஹோல்ஸ் இருந்துச்சு. அது சும்மா கிளாஸ் போய் முனை குத்துனதுனால சின்னதாக இருந்துச்சு. அது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆனது. அது சின்னதாக இருந்தனால இப்போ ஸ்டிக்கர் ஒட்டி அது கொஞ்சம் தெரியாமல் இருந்துச்சு. அப்புறம் போக போக ரன்னிங்கில் ஆக ஆக அது கிராக்கு உ- உடைய ஆரம்பிச்சிருச்சு, கீழே இறங்கிருச்சு. சரி எதுக்கு மீறி வச்சிருந்தா நல்லா இருக்காது, கொஞ்சம் கேட்போம் அப்படின்னு சொல்லி ஆனால் நான் ப்ரைவேட்டில் மாற்றுறதுக்கே முடிவு பண்ணியிருந்தேன். அப்புறம் அவங்கள போய் நான் ஜஸ்ட் கான்டாக்ட் பண்ணி கேட்டேன், இந்த மாதிரி கிளாஸ் உடஞ்சிருக்கு என்ன பண்ணலாம்னு கேட்டேன். நீங்கள் வாங்க சார் நாங்கள் மாற்றி தர்றேன் அப்படின்ட்டாங்க. நான் அதே மாதிரி நான் வண்டியை கொஞ்சம் நிப்பாட்டி அவங்க பார்த்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு மாற்றிக்கிற சொல்லிட்டாங்க. நல்லா இருந்துச்சு, எனக்கு திருப்தியாக இருந்துச்சு, மனசு திருப்தியாக இருந்துச்சு.
சூப்பர். உண்மையிலேயே ஆச்சரியமா இருக்கு இது. இந்த விஷயங்களையும் அவங்க கன்சிடர் பண்ணி அவங்களே முன் வந்து நீங்க பிரைவேட்ல மாத்த வேணாம், எங்க இன்சூரன்ஸை கிளைம் பண்ணி அது மூலமாவே மாத்திக்கங்கன்னு முழு செலவையும் அவங்க ஏத்துக்கிட்டு இதுக்கான பொருட்செலவு, இதுக்குரிய மாற்றுறதுக்கான எல்லாமே அவங்களே பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்சூரன்ஸ் கிளைம்லேயே வந்திருக்கு, முன் வந்து பண்ணியிருக்காங்க. ரொம்ப சிறப்பா இருக்கு. நீங்க சொல்லும்போது உண்மையிலேயே ஆச்சரியமா இருக்கு. இந்த அளவுக்கு Friends motors உறுதுணையா இருக்காங்க.
என்னைய பொறுத்த மட்டும் இப்போ என் கூட இப்போ எங்கள் ஊர்லேயே வண்டி எடுத்திருந்தா அவங்கள்ட்ட போய் சொல்லுவேன், வேறு எங்கேயும் இன்சூரன்ஸ் போடாத, Friends மோட்டாருக்கு போ, நல்லா பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு நானே ஒரு நாலு பேருக்கு எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு நான் கன்ஃபார்மாக சொல்லுவேன். என் வண்டி எடுத்தவங்களுக்கு எங்கேயும் இன்சூரன்ஸ் போடுறேன்னு கேட்டால் நம்ம சிவகங்கை சிவகங்கையில் இருக்குது Friends மோட்டாரில் போடுறாங்க, போடுங்க நல்லா செஞ்சு தராங்க அப்படின்றது அவங்களுக்கு என்கரேஜ் என்கரேஜ் பண்ணுவேன் அவங்கள்ட்ட.
மற்றவங்களுக்கும் பரிசீலிக்கிறீங்க.
நான் கண்டிப்பாக கன்ஃபார்மாக சொல்லுவேன் அவங்கள்ட்ட.
கண்டிப்பா. நீங்க தொடர் வாடிக்கையாளர் இருக்கனால கேட்குற Friends மோட்டர்ஸ்ல ஒவ்வொரு வாரம் இதோட நாலு வருஷமா உங்கள்ட்ட நீங்க தொடர்ந்து போட்டுட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
ஒவ்வொரு வருஷமும் ரெனிவல் ப்ராசஸ் உங்கள்ட்ட எப்படி இருக்கு? ரெனிவலுக்கு போறப்ப சிரமமா இருக்கா, இல்ல அவங்க எப்படி உங்களுக்கு ரெனிவல் பண்ணி கொடுக்குறாங்க?
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம போனவங்களே ஆட்டோமேட்டிக்காக அவங்க நம்ம இந்த மாதிரி நான் பிஃபோராக எப்போவுமே நான் முடிஞ்சு போகிறது இல்லை, முடியறதுக்கு முன்னாடியே போயிடுறேன். அதனால் அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சி போவேன். சப்போஸ் நம்மளே மறந்தாலும் அவங்க ஃபோன் அடித்து ஃபோன் அடித்து கேட்டுருவாங்க, இந்த மாதிரி உங்கள் இன்சூரன்ஸ் போகிற மாதிரி இருக்குது சார், போடுறீங்களான்னா ஆ நான் ஏற்கனவே பேசிட்டு வந்துட்டேன், சார்கிட்ட பேசியிருக்கேன், சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிடுவேன்.
ஆ அதை தான் கேட்டேன்.
ஆனால் ஆஃபீஸில் கன்ஃபார்மாக என்னை கேட்பாங்க. நான் இப்போ ராம்குமார் சார் அவரைத்தான் நான் மீட் பண்ணி அவருக்கு மூலமாக தான் நமக்கு பழக்கம், நல்ல பழக்கம்.
தொடர் ஃபாலோஅப்ஸும் பண்றாங்க. ஆனா ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி ரெனிவல் டேட் வந்துருச்சு பண்ணுங்கன்றது உங்களை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
சூப்பர், சிறப்பு. நீங்க மற்ற நண்பர்கள்ட்டையும் சொல்லுவீங்களா? நீங்க ஆல்ரெடி சொல்லிட்டீங்க சர்வீஸ் பிடிச்சனால தொடர்ந்து அடுத்த வாடிக்கையாளருக்கும் சொல்றேன்றீங்க.
கண்டிப்பாக.
இப்போ வெளி வெளி மா மாவட்டங்கள்ல இது தமிழ்நாடு முழுவ முழுவதும் Friends motors வந்து அவங்களோட சேவையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இன்சூரன்ஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம உள்ளூர் மாவட்டங்கள் உங்க பக்கத்துல இருக்க நெய்பர்ஸ்னா நீங்க சொல்லிடுவீங்க. வெளி ஊர்களில் இருக்க மக்கள்கிட்ட நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? அவங்களோட இன்சூரன்ஸ் சேவை எப்படி இருக்கு, கிளைம்லாம் எந்த அளவுக்கு சுலபமா பண்ணி கொடுக்குறாங்கன்றத மற்ற ஊர் மக்களுக்கு நீங்க, மற்ற மாவட்ட மக்களுங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, என்னையை பொறுத்த மட்டும் கன்ஃபார்மாக Friends மோட்டாரில் இன்சூரன்ஸ் பண்ணலாம், கண்ணை மூடிட்டு பண்ணலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க தரமாக நல்லபடியாக நம்மளுக்கு செஞ்சு கொடுக்குறாங்க. அவங்க வந்து இந்த போன உடனே நம்மள்ட்ட வந்து வாடிக்கையாளர் எப்படி டீல் பண்ணுறாங்கன்னா, உட்கார வச்சு நல்லா பார்த்து உங்களுக்கு என்ன பிரச்சனையானாலும் நீங்கள் எங்ககிட்ட வாங்க, இன்சூரன்ஸ்காரருக்கு சொல்ல வேணாம், எங்ககிட்ட வாங்க, நாங்கள் பண்ணி தரோம் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அதனால் எங்களுக்கு மன திருப்தியாக இருக்குது. நான் அங்கே போடுறேன், போட சொல்லுவேன், நான் போட சொல்லுவேன் கன்ஃபார்மாக. எங்கள் ஊரில் இருந்தாலும் சரி, பக்கத்து ஊர் ஆளுக்கு இருந்தாலும் சரி, கன்ஃபார்மாக போடுங்க அப்படின்னு சொல்லி. வெளியூர் மாவட்டமாக இருந்தாலும் கன்ஃபார்மாக கண்ணை மூடிட்டு செய்யலாம்.
ரொம்ப நன்றி. அதாவது Friends motors வந்து தொடர்ந்து அவங்களோட சேவையை வந்து தமிழ்நாடு முழுவதும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ஊர்கள்லையும் உங்க மாவட்டங்கள்லையுமே Friends motors office இருக்கு. இல்லாத பட்சத்துலையும் உங்க தொலைபேசி மூலமா கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு கொட்டேஷன் அனுப்புறதா இருந்தாலும் சரி, அவங்களோட சர்வீஸை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. Friends motors எல்லா ஊர்லையும் இருக்கனால நீங்க ஈஸியாக தொடர்பு கொண்டு உங்களோட இன்சூரன்ஸ் கொட்டேஷனை ஃபர்ஸ்ட் வாங்குங்க.
வாங்கி அவங்களோட பெஸ்ட் கொட்டேஷனாக இருக்கும். கொட்டேஷன் கம்மின்றதை தாண்டி Friends motors இன்சூரன்ஸ் ஜஸ்ட் போட்டு விட்டோன்றதோட நிப்பாட்டுறது இல்லை. அவங்களோட சேவையை தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுறதுனாலும் சரி, ஒரு இதில் நம்ம கிளைம் பண்ணுறதுக்கு நம்மளே தயங்கினாலும் அவங்க முன் வந்து வாங்க நாங்கள் பண்ணி தரோம்னு சொல்லி தொடர்ந்து அவங்க சேவையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்சூரன்ஸ் போடுறதோட நிப்பாட்டாமல் கிளைமில் கிளைம் பண்ணி உங்களோட வண்டி சரியாகி வெளியில் வர வரைக்கும் அவங்க பொறுப்பேற்று அதை வந்து துணை நின்று நடத்தி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து நீங்களும் இன்சூரன்ஸ் போடணும்னு நினச்சிங்கன்னா Friends motors கான்டாக்ட் பண்ணுங்க. நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. தொடர்ந்து Friends motors இன்சூரன்ஸ் போடுங்க. Friends motors சம்மந்தப்பட்ட வீடியோஸ் தெரிஞ்சுக்கிற இந்த Friends motors சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.